எந்த வாரிசு அரசியலை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சாரோ அதே வாரிசின் மூன்றாம் தலைமுறையோட ஒரு மேடையை பகிர்ந்துக்கும் நிலைமைக்கு இன்னைக்கு வைகோ ஆளாயிட்டாரு. அண்ணாவை லேட்டஸ்டாக எல்லா கூட்டங்கள்லையும் உச்சரிக்க ஆரம்பிக்கிறார். திருச்சி கூட்டத்தில் ஆரம்பித்து இன்னும் அவருடைய அறிக்கைகளில் பல இடங்கள்லையும் அண்ணாவின் பெயரை உச்சரிப்பதை பார்க்க முடிகிறது. அண்ணா, பெரியார் போன்றவர்களை பேசாமல் இங்கு அரசியலே செய்ய முடியாது என்ற நிலைமைக்கு விஜயும் விதிவிலக்கானவர் அல்ல அப்படின்னு இதற்கு இன்னொரு அர்த்தமும் இருக்கிறது. கடவுள் மறுப்பு கொள்கையை கொண்டிருந்த தீக்காவிலிருந்து பிரிஞ்சு வந்த அண்ணா ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்ற ஸ்டாண்டை எடுத்தாரு. அது விமர்சனத்துக்கு ஆளான பொழுது அண்ணா என்ன சொன்னார் தெரியுமா? திமுகவை எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாது, பழைய எதிரி புதிய எதிரி என்று எந்த கொம்பனாலும் திமுகவை அசைக்க முடியாது அப்படின்னு. சண்டைக்கு வா சண்டைக்கு வா, நான் தான் திமுகவின் உண்மையான எதிரி அப்படின்ற சூழலை உருவாக்குறதுக்காக தான் தவெகவினர் காத்திருந்தாங்க. ஓவராலாக பார்த்தாக்க 16 அமைச்சர்கள் ஒரே நாளில் விஜய்க்கு பதில் பரபரப்பு அப்படின்ற மாதிரி இது மாற்றப்பட்டது. எனிவே இப்படி நடந்துருச்சு. இது வெளியில் யாருக்கும் தெரியாது, வந்த செய்தி தானே பார்க்க முடியும். சரி, இதுவாவது பத்திரிகையாளர்கள் வாயை பிடுங்கி விஜய்க்கு பதில் சொல்ல வச்சுட்டாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் கூட இன்னைக்கு கரூர்ல திமுக முப்பெரும் விழாவை கொண்டாடிட்டு இருக்கு. 1949வது வருஷம் செப்டம்பர் 17ஆம் தேதி சென்னை சார்ஜ் டவுன்ல இருக்கிற பவளக்கார தெருவில் தொடங்கப்பட்ட திமுகவுக்கு இது 75வது ஆண்டு. பின்னாடி அந்த கட்சியிலேருந்து பிரிஞ்சு வந்தார் எம்ஜிஆர். அவர் கட்சிக்கு பேர் வைக்கிறதுக்கு ரொம்பலாம் மெனக்கடலை. ஒரு சினிமாவுக்கு பார்ட் 1 பார்ட் 2 அப்படின்னு எடுக்கிறது போல திமுகவிலேருந்து பிரிஞ்சு வந்தோமா, நமக்கு அண்ணாவை பிடிக்குமா, அதனால அண்ணா திமுக அப்படின்னு சிம்பிளா வச்சு முடிச்சிட்டாப்புல. ஒரு கட்சிக்கு பேர் வைக்கணும்னா அதுக்கு கொள்கை, சித்தாந்தம் ஏதாவது அடிப்படை இருக்கணும்ல. இப்போ மதிமுக ஆரம்பிச்சார் வைகோ, மறுமலர்ச்சி திமுக. அதில் மறுமலர்ச்சி இல்லை, ஒன்றும் இல்லை. கடைசியில் போய் அவர் எந்த வாரிசு அரசியலை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சாரோ அதே வாரிசின் மூன்றாம் தலைமுறையோட ஒரு மேடையை பகிர்ந்துக்கும் நிலைமைக்கு இன்னைக்கு வைகோ ஆளாயிட்டாரு. இன்னொரு பக்கம் வாரிசு அரசியலை எதிர்த்து கட்சி ஆரம்பித்த வைகோ அவர் வாரிசுகிட்ட கட்சியை ஒப்படைச்சு அந்த கட்சி ரெண்டா உடைஞ்சு, இதெல்லாம் ஒரு பக்கம். பட் எனிவே அப்படி ஒரு மறுமலர்ச்சி திமுக அப்படின்னு ஒரு பெயரை வைத்தார். எம்ஜிஆருக்கு அதெல்லாம் அவசியப்படலை. அண்ணா திமுக அதோட வேலையை முடிச்சுக்கிட்டாரு. அவர் ஆரம்பித்து வைத்த மரபு தான் அதுக்கு பிறகு வந்து பாண்டிச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ், அந்த பக்கம் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் அப்படின்னு எளிமையாக கட்சிக்கு பேர் வைக்கும் இந்த ட்ரெண்டை தொடங்கி வச்சோம் நம்ம எம்ஜிஆர் தான். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அண்ணா கட்சி ஆரம்பித்து 75 ஆண்டுகள் கழித்து இன்னைக்கு அந்த கட்சி முப்பெரும் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் அண்ணாவை ஒருவர் உரிமை கோர வருகிறார். அவர்தான் விஜய்.
கோடான கோடி உழைக்கும் மக்களின் உணர்வுமிக்க தம்பிகளின் பேராதரவை பெற்று தமிழ் மாநிலத்தின் முதல்வர் நாற்காலியை சாமானியன் அலங்கரித்தான் என்ற சாதனையை தொடங்கி வைத்த இந்த அண்ணாதுரை அன்று தலைமை தாங்க தம்பிகளை அழைத்தேன்.
இன்று தம்பி விஜய் உன்னை அழைக்கிறேன், தம்பி வா, தலைமை தாங்க வா.
இப்போது விஜய் கட்சி தொடங்கிய நாள்ல இருந்து ஒரு 4-5 பேரை வந்து கொள்கை தலைவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அம்பேத்கர், பெரியார், அஞ்சலை அம்மாள், வேலுநாச்சியார், காமராஜர், இப்படி 4-5 பேரை சொல்லிட்டு இருக்கிறார். அண்ணாவை லேட்டஸ்டாக எல்லா கூட்டங்கள்லையும் உச்சரிக்க ஆரம்பிக்கிறார். திருச்சி கூட்டத்தில் ஆரம்பித்து இன்னும் அவருடைய அறிக்கைகளில் பல இடங்கள்லையும் அண்ணாவின் பெயரை உச்சரிப்பதை பார்க்க முடிகிறது. இதை யாரு சொல்லி செய்கிறாரா அல்லது யார் இந்த ஐடியாவை அவருக்கு கொடுத்தாங்கன்னு தெரியல. அது எப்படியாக இருந்தாலும் விஜயோட இந்த மாற்றம் இருக்கு இல்லையா, இது தமிழக அரசியலில் உண்மையிலே முக்கியமானது தான். ஏன்னா விஜய் இலக்கு வைப்பது அதிமுகவோட ஓட் பேங்க். அது தெல்ல தெளிவாக எல்லாருக்கும் தெரிந்தது, பலரும் பல முறை பேசியது. அதிமுக அன்னைக்கு கேட்பார் இல்லாமல் கிடக்கு. அந்த கட்சியின் மரபே எம்ஜிஆர், ஜெயலலிதா இந்த மாதிரி ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர்ஷிப்புக்கு பழகிய தொண்டர்கள் அவங்க. எடப்பாடி மூஞ்சில அந்த மாதிரியான வசீகரம்லாம் எதுவும் இல்லை. அதனால் அவரை ரிமூவ் பண்ணிட்டு அந்த கடையில் நம்ம போய் உட்காரலாம், அந்த கல்லாவில் நாம் அமர்ந்து விடலாம் அப்படிங்கிறது விஜயோட கணக்கு. இது ஆல்ரெடி பலருக்கும் தெரிஞ்சது தான். அந்த அடிப்படையில் இப்போது அவர் அண்ணாவை கையில் எடுத்திருப்பதாக தோன்றுகிறது. தமிழ்நாட்டு அரசியல் சூழலில் அண்ணா, பெரியார் போன்றவர்களை பேசாமல் இங்கு அரசியலே செய்ய முடியாது என்ற நிலைமைக்கு விஜயும் விதிவிலக்கானவர் அல்ல அப்படின்னு இதற்கு இன்னொரு அர்த்தமும் இருக்கிறது. இதன் பொருள் விஜய் வந்து அண்ணாவோட கொள்கைகளை ஏற்றுக்கிட்டாரு, அதெல்லாம் புரிஞ்சுதான் அண்ணாவை சொல்கிறார் அப்படின்னு கிடையாது. தாவேக்காக்காரங்க எந்த தன்மையில் அவரோட கட்சி கூட்டத்தில் கலந்துக்கிறாங்க, ஒரு விசிலடிச்சான் குஞ்சுகளாக இருக்கிறாங்க அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இருந்தாலும் தேர்தல் அரசியலின் கணக்கு வழக்குகளில் அண்ணாவை வந்து தன்னுடைய பேச்சிலையும் அறிக்கைகளையும் பயன்படுத்துவது அப்படின்ற முடிவை விஜய் ரொம்ப கான்சியஸாக எடுத்திருப்பது போலதான் தெரிகிறது. திமுகவுக்கு எதிராக தன்னை பொசிஷன் செய்ய நினைக்கிற விஜய் அண்ணாவை கையில் எடுத்திருப்பதற்கு உண்மையாகவே ஒரு அரசியல் அர்த்தம் உறுதியாக இருக்கிறது. இப்போ அண்ணா பிறந்த நாளில் தவெக கட்சிக்காரங்க ஒரு ஏஐ காணொலியை இணையத்தில் உழவு விட்டுருக்காங்க. தம்பி வா தலைமையேற்க வா அப்படின்னு அண்ணா கலைஞர் கருணாநிதியை நோக்கி அழைத்தார் இல்லையா, அந்த காட்சியை எடுத்து அந்த வசனங்களை எடுத்து அண்ணா இப்போ விஜயை தலைமையேற்க வா தம்பி என்று அழைப்பது போல ஒரு ஏஐ காணொலியை தவெக கட்சிக்காரங்க உருவாக்கி இணையத்தில் உழவு விட்டுருக்காங்க. அது தேசிய அளவில் உள்ள மீடியாக்களின் கவனம் பெற்று அதை எடுத்து அவங்க விவாதிச்சுட்டு இருக்காங்க. எனவே அவங்களுக்கு தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு புது பிளேயர் வந்திருக்கிறார், அதில் பேசுறது ஒரு கண்டென்ட் அடிப்படையில் பேசுகிறாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் கூட இந்த ஏஐ காணொலி அதனுடைய ஸ்கிரிப்ட் வடிவாக்கம் எல்லாமே ஏதோ ஒரு மேம்போக்காக செய்யப்பட்டது போல் அல்ல, அப்படி இது தெரியல. வழக்கமாக தாவேக்காரங்க ஒரு விஷயத்தை பண்ணுறாங்கன்னா ஆரம்பத்தில் அவங்க கட்சி அறிக்கையில் எழுத்து பிழை, ஒரு வாக்கிய பிழை என்னென்னவோ இருக்கும். இப்போ அந்த அளவுக்கு இல்லை, மேம்பட்டிருக்காங்க அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் இந்த ஏஐ காணொலியிலையும் அண்ணா பற்றிய குறிப்பு, அந்த பேச்சு எல்லாமே ஒரு நேர்த்தி அதில் இருக்குது. ஆனால் அந்த காணொலியை பார்க்கும்போது எனக்கு முதல்ல அதிர்ச்சியாக இருந்தது. ஏன்னா பல வருஷம் ஏதோ தலைமுறை தலைமுறையா திமுகவில் தொண்டாற்றி அதிலிருந்து பிரிந்து போகிற ஒருவர் எப்படி அண்ணாவை உரிமை கோருவாரோ அதுபோல அந்த காணொளி இருக்குது. தம்பி வா, தலைமையேற்க வா அப்படின்னு ஏதோ அண்ணா தலைமையில் விஜய் பணியாற்றி அவரெல்லாம் புறக்கணிச்சிட்டாங்க, விஜய் நீ வாப்பா தலைமையேற்றுக்க, தமிழ்நாட்டை நீ வச்சுக்க அப்படின்னு அண்ணா கூப்பிட்டு கொடுக்கறது போல ஏதோ உரிமையாக தனக்கு சொந்தமான ஒரு பொருளை கேட்டு வாங்குவதை போல தோற்றம் அந்த காணொளியில் இருக்கிறது. ஆனால் அண்ணாவை பற்றி விஜய்க்கு என்ன தெரியும்? கடவுள் மறுப்பு கொள்கையை கொண்டிருந்த திகாவிலிருந்து பிரிஞ்சு வந்த அண்ணா ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்ற ஸ்டாண்டை எடுத்தாரு. அது விமர்சனத்துக்கு ஆளான பொழுது அண்ணா என்ன சொன்னார் தெரியுமா? நான் பிள்ளையாரை உடைக்கவும் மாட்டேன், பிள்ளையாருக்கு தேங்காயை உடைக்கவும் மாட்டேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் விஜய் அவருடைய மாநாட்டில் பெரியாரை கொள்கை தலைவர் அப்படின்னு ஒரு பக்கம் அறிவிச்சிட்டு அதே கையோட போய் பகவத்கீதையை ஒருவரிடம் பரிசு வாங்குகிறார். இது நடந்துச்சா இல்லையா? இந்த அடிப்படையில் அண்ணாவையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் வந்து அவர் பேரை சொல்றீங்களா என்ற ஆங்கிளில் விஜய் மேலே விமர்சனம் வைக்கிறதுல ஒன்றும் அர்த்தம் இல்லை. அவர்கள் புரிந்து கொண்டு அதை வைக்கல. அவர்களுக்கு புரிஞ்சதெல்லாம் தமிழ்நாட்டில் பெரியார் அண்ணாவை சொல்லி தான் இங்கே வாக்கரசியல் செய்ய முடியும்ன்ற உண்மை தெரிஞ்சிருக்குது. அதனால அண்ணாவை கையில் எடுத்துட்டாங்க. இது வேற ஒரு ஆங்கிள் அதை பார்த்தோம் அப்படின்னாக்க தமிழக அரசியல் நம்ம கண் முன்னால் ஒரு மாற்றம் நடக்கிறது போல தெரியுது. என்னன்னாக்க, திருச்சியில் அந்த விஜய் கூட்டத்துக்கு பிறகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய அறிக்கை, அந்த அறிக்கை வந்து கரூரில் நடக்கிற அந்த முப்பெரும் விழாவுக்கான அழைப்பு போல உள்ள அறிக்கை அது. அதில் வர்ற 4-5 வரி என்ன அப்படின்னா, திமுகவை எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாது, பழைய எதிரி புதிய எதிரி என்று எந்த கொம்பனாலும் திமுகவை அசைக்க முடியாது அப்படின்னு ஸ்டாலின் சொல்கிறார். பழைய எதிரி அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது, அது எல்லாரையும் குறிக்கும். புதிய எதிரினா யாரு? புதுசாக யாரும் கட்சி ஆரம்பிக்கல, அது உத்தரவாதமாக உறுதியாக விஜயத்தான் சொல்கிறது. இப்போ இந்த புதிய எதிரி என்கிற இந்த வர்ணனை, இந்த விழிப்பு இருக்கு இல்லையா, இது விஜய்க்கு திமுக கொடுக்கிற அங்கீகாரம். திமுக அதிமுக என்ற இருதுருவ அரசியல் மட்டும்தான் இங்க தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. பல கட்சிகள் கூட்டணிக்குள்ள வரலாம் போகலாம், தனக்கு சமமான எதிரின்னு அதிமுகவை மட்டும்தான் திமுக கருதும். அதனுடைய அறிக்கைகளுக்கும் விமர்சனங்களுக்கு மட்டும்தான் பொருள்படுத்தி பதிலளிக்கும். மற்றவர்களை வந்து போற போக்கில் தான் டீல் பண்ணும். சீமான் எவ்வளவோ சொல்றாரு, திமுக எங்கேயாச்சும் ரியாக்ட் பண்ணுதா? டிடிவி ரியாக்ட் பண்ணுதா? மற்ற யாருக்காச்சும் ரியாக்ட் பண்ணுதா? புதிய எதிரி என்ற அந்த அங்கீகாரம் தாவேக்காவிற்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுப்பது போல் தெரிகிறது. ஏன்னா இப்படி ஒரு நாளுக்காக தான் அவங்க காத்திருந்தாங்க, இப்படி ஒரு தருணத்திற்காக தான் அவர்கள் காத்திருந்தாங்க. சண்டைக்கு வா, சண்டைக்கு வா, நான் தான் திமுகவின் உண்மையான எதிரி அப்படின்ற சூழலை உருவாக்குறதுக்காக தான் தவெகவினர் காத்திருந்தாங்க. முதல்வருடைய இந்த வார்த்தை அப்படி ஒரு சூழலை உருவாக்கி விட்டது அப்படின்னு சொல்லலாம். சில திமுக காரங்கள்ட்ட பேசும்போது ஏங்க முதலமைச்சர் இப்படியெல்லாம் பேசுறாரு, சீமானை எப்படி டீல் பண்ணணுமோ அதுபோல அமைதியாக புறக்கணிச்சிட்டு போயிருக்கணும். வேதனையாக அவங்க சொல்றாங்க. அது திமுக காரர்களின் மனநிலை, அதை புரிஞ்சுக்க முடியுது. ஆனாலும் முதல்வர் பேசிவிட்டார், அது அதற்கான அங்கீகாரம் தான் என்ற மகிழ்ச்சியில் தவெகவினர் இருக்கிறாங்க. இதோட அடுத்த நாள் என்ன நடந்துச்சு அப்படின்னாக்க, இந்த திருச்சி கூட்டத்துக்கு பிறகு வரிசையாக ஒரே நாளில் 16 அமைச்சர்கள் விஜயோட பேச்சுக்கு பதில் அளித்து தமிழ்நாடு முழுக்க அன்பில் மகேஷ், ஐ பெரியசாமி, பெரிய கருப்பன், நாசர், சிவசங்கர், தாமோ அன்பரசன், முத்துசாமி, நிறைய பேர், 16 பேர் ஒரே நாளில் பேக் டு பேக் பத்திரிகையாளர்கள் சந்திப்பை நடத்தினார்கள். ஒரே நாளில் 16 அமைச்சர்கள். இது உண்மையிலேயே மிகப்பெரிய நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். வேற எந்த அரசியல் கட்சி தலைவருக்கும் இவ்வளவு அதிக அடர்த்தியோடு திமுக பதில் சொல்லலை. அது எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், சீமானா இருக்கட்டும், டிடிவியாக இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டும், 16 அமைச்சர்களை ஒரே நாளில் தமிழ்நாட்டோட வெவ்வேறு பகுதிகளில் பிளேஸ் பண்ணி பத்திரிகையாளர் சந்திப்புகள் நடத்தலை. அப்போது இது எதை குறிக்கிறது? அப்போ பார்த்தீங்களா, விஜய்க்கு திமுக பயந்து விட்டது. விஜயோட திருச்சி கூட்டம், அதுக்கு திரண்டு வந்த மக்கள் திரள், இதையெல்லாம் பார்த்து திமுக அஞ்சி விட்டது. அதனால தான் 16 அமைச்சர்களை கிளப்பி விட்டு இந்த மாதிரி பேட்டி கொடுக்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இதுக்கு பலர் எழுத ஆரம்பித்தார்கள். ஆனால் உண்மை நிலவரம் இதில் வேற. ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு திமுக ஒரு கேம்பெயின் ஆரம்பிச்சிருக்கு. அதுக்காக ஒரு உறுதிமொழி ஏற்பு கூட்டத்தை, கேம்பெயினை தமிழ்நாடு முழுக்க ஒரு 68,000 பூத்தில் அவங்க நடத்தினாங்க. அதை ஒட்டிய பத்திரிகையாளர் சந்திப்பது அன்னைக்கு தான். அதுக்கு முந்தின நாள் தான் விஜயோட அந்த கூட்டம் நடந்திருக்கின்றதுனால ஆப்வியஸாக பத்திரிகையாளர்கள் அந்த கேள்வியை எழுப்புவாங்க. அப்போ ஏதோ ஒரு பதில் அவங்க சொல்லுவாங்க. நடப்பு செய்தி அதுதான் கரண்ட் அஃபேர்ஸ்ன்றதுனால விஜயோட கண்டென்ட்டை மட்டும் கட் பண்ணி டிவியிலெல்லாம் வந்துருச்சு. என்ன நோக்கத்துக்காக அந்த ப்ரெஸ் மீட் நடத்தப்பட்டதோ அந்த ஓரணியில் தமிழ்நாடு, அந்த உறுதிமொழி, அந்த விவரம் எதுவும் வரவில்லை. ஓவராலாக பார்த்தாக்க 16 அமைச்சர்கள் ஒரே நாளில் விஜய்க்கு பதில் பரபரப்பு அப்படின்ற மாதிரி இது மாற்றப்பட்டது. எனிவே இப்படி நடந்துருச்சு. இது வெளியில் யாருக்கும் தெரியாது, வந்த செய்தி தானே பார்க்க முடியும். சரி, இதுவாவது பத்திரிகையாளர்கள் வாயை பிடுங்கி விஜய்க்கு பதில் சொல்ல வச்சுட்டாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் கூட, முதலமைச்சரின் அந்த அங்கீகாரம் இருக்கு இல்லையா, தமிழக அரசியலில் வந்த ஓராண்டில் அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பதக்கம் திமுக விஜயை ஒருபடி அப்கிரேட் பண்ணியிருக்குது. அதாவது இனிமேலும் விஜய் பொருட்படுத்தத்தகாத சக்தி அல்ல, இனிமேலும் விஜய் புறக்கணிக்க தகுந்தவர் அல்ல, அவர் வந்து கன்சிடரபிள் நபர் தான் என்ற நிலையை அவர் அடைந்து விட்டாரா? திமுக அத்தகைய நிலைக்கு விஜய் வந்து அப்கிரேட் பண்ணிடுச்சா அப்படிங்கிறது இதில் நம் எழுந்திருக்கிற முக்கியமான கேள்வி. இந்த கேள்வி பல துணை கேள்விகளை ஏற்படுத்துகிறது. ஏன் அப்படின்னாக்க, இன்னைக்கு திமுக அதிமுகன்ற இருதுருவ அரசியல் தான் தமிழ்நாட்டில் இருக்குது. நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஆல்ரெடி பார்த்தோம். அப்போது அதிமுக இருந்த இடத்துல அதிமுகவை ரிமூவ் பண்ணிட்டு விஜயை கொண்டு வைக்க பார்க்குதா திமுக, அல்லது அதிமுகவுக்கு ஒரு போட்டி ஏற்படுத்த பார்க்கிறதா? அதாவது திமுகவின் எதிர்தரப்பு அதிமுக தான் ஒரு பிளேயர் இருந்த இடத்துல இன்னைக்கு 2 பிளேயரை இறக்கி விடுதா, எங்களுக்கு 2 பேரும் ஈக்குவல் போட்டியாளர்கள் தான் அப்படின்ற நிலைமையை திமுக ஏற்படுத்த பார்க்குறதா? இதெல்லாம் இதில் எழுகிற கேள்விகள். ஆனால் இதுக்கு நியாயமாக அஞ்ச வேண்டியதும் இதற்கு பதில் சொல்ல வேண்டியதும் உடனே பதறி போக வேண்டியதும் யார் அப்படின்னாக்க அதிமுக தான். ஏன்னா அவங்களோட கடை தான் முதல்ல காலியாக போகுது. அவங்கள டார்கெட் பண்ணி தான் விஜய் எல்லா வேலையும் செய்கிறாரு. இதுவரைக்கும் திமுக ஆளுங்கட்சியாக இருந்தால் அதிமுக எதிர்கட்சி, அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்தால் திமுக எதிர்கட்சி, அவங்களுக்கு இவங்க பதில் சொல்லுவாங்க, இவங்களுக்கு அவங்க பதில் சொல்லுவாங்க அப்படின்னு இருந்த நிலைமை மாறி தன் கண் முன்னால் ஒரு மாற்றம் நிகழ்கிறது என்பதை கண்டுகொள்ளாமல் இருக்கும் அளவுக்கு அந்த கட்சியில் இருப்பவங்க தத்தியாக இருக்கிறார்களா? இதெல்லாம் எழுகிற கேள்வி. அதிமுகவோட பிளேஸ் கண் முன்னால் காணாமல் போகுதுல்ல, விஜய்க்கு அந்த அங்கீகாரத்தை திமுக கொடுக்குது இல்லை, அப்போ அதிமுக கூடாரத்திலிருந்து ஒரு பதட்டம் வரணுமா இல்லையா, பதில் சொல்லணுமா இல்லையா? அவங்க அதை பற்றிலாம் கண்டுக்கல. அவங்களுக்கு செங்கோட்டையன் ப்ரெஸ் மீட்டு, அமித்ஷா டெல்லியில் கூப்பிட்டாரு, மறுபடியும் எடப்பாடியை கூப்பிட்டாரு, அப்புறம் அந்த பக்கம் ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா, அப்புறம் புதுசாக ஒரு அம்மா ஏதோ அமிர்தா, அப்புறம் நான் தான் ஜெயலலிதா பொண்ணு அப்படின்னு அது ஒன்று அப்படின்னு இந்த கும்பலை சமாளித்து இது கூட வாழ்க்கை நடத்தவே அதிமுகவில் உள்ளவங்களுக்கு நேரம் போதவில்லை. எப்படியாக இருந்தாலும் அமைச்சர்களோட இந்த ரியாக்ஷன் இருக்கு இல்லையா, இனி வரும் காலங்களில் அவங்க எங்கே போனாலும் விஜயோட ஒவ்வொரு சனிக்கிழமை பேச்சுக்கும் அடுத்த நாள் பைட்டு கேட்பாங்க எல்லா அமைச்சர்கிட்டையும். அவங்க பதிலே சொல்லலை அப்படின்னு சொன்னால் கூட அதுவும் ஒரு ரியாக்ஷன் கட் பண்ணி எல்லா டிவிலையும் போடுவாங்க. அதற்காக பழைய மற்றும் புதிய தலைமுறையை சேர்ந்த பல சேனல்கள் இங்கே இயங்கிக் கொண்டிருக்கின்றன.